இன்றைய பதிவில் பலரும் சிறுவயதில் படித்து அறிந்த விக்ரமாதித்தன் மற்றும் வேதாளம் கதையை பற்றித்தான் பார்க்கவிருக்கிறோம். எல்லோருக்கும் பரிச்சயமான கதை என்பதால் இதில் சுவாரஸ்யம் குறைவாக இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். இன்னும் கூடுதல் தகவலுடன் இந்த பதிவை தொகுத்துள்ளேன். எல்லோருக்கும் பிடிக்கும் என்று நம்புகின்றேன். இந்த பதிவு எங்களுடைய நண்பன் சக்கரவர்த்தியின் வேண்டுகோளுக்கு இணங்க பதிவிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கதைக்குள் செல்லும் முன் இந்த கதையின் தோற்றத்தை சிறிது தெளிவாக பார்ப்போம். இந்த கதை இந்து புராணம் சார்ந்த கதையாகும். குறிப்பாக வேதாள பஞ்சவிம்சதி எனப்படும் சமஸ்கிருத நூலில் இடம்பெற்றுள்ள முக்கியமான கதை. இப்போது பழக்கத்தில் இல்லாத பைசாசி மொழியில் குணாத்யா என்பவரால் இந்த நூல் எழுதப்பட்டது. பின்னாட்களில், குறிப்பாக பதினொன்றாம் நூற்றாண்டில், இந்த கதையின் தொகுப்பு சோமதேவா என்பவரால் சமஸ்கிருத மொழியில் மீளாக்கம் செய்யப்பட்டது. இதில் விக்ரமாதித்தன் வேதாளம் பற்றி இருபத்தைந்து தொகுப்புகள் உள்ளடக்கியுள்ளது. இந்த கதையில் வரும் விக்ரமாதித்தன் உஜ்ஜயினி நகரத்தை ஆண்ட மன்னன் என்று இந்திய பண்டைய வரலாறுகளிலும் நாட்டுப்புறக் கதைகளிலும் குறிப்பிடப்படுகிறது. இவர் தர்மத்திற்கும் ஞானத்திற்கும் பெயர் போனவர் என்றும் போற்றப்படுகிறார். இவர் வாழ்ந்த காலப்பகுதி தெளிவின்றி இருந்தாலும் பலர் கிறிஸ்துவிற்கு பிந்தைய முதலாம் நூற்றாண்டில் குப்தர் காலத்திற்கு முற்பட்ட காலப்பகுதியில் வாழ்ந்திருக்கலாம் என்று நம்புகிறார்கள். அதேபோல் வேதாளம் என்பது இந்து புராணங்களை பொறுத்தவரையில் ஒரு வகை பேய் அல்லது ஆன்மாவை குறிக்கும். இது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆன்மா அல்ல. இது ஒரு அறிவு சார்ந்த ஆன்மா, மனிதர்களின் சிந்தனையை தூண்டும் ஆற்றல் கொண்டது. சாந்திசீலர் அல்லது சித்தயோகி என்று அறியப்படும் யோகி பல ஆண்டுகளாக வனத்தில் தவம் செய்தவர். அவர் ஒரு சாதாரண யோகி அல்ல. மாயை, மந்திரம், தந்திரம், சூனியம் முதலியவற்றில் தேர்ச்சி பெற்றவர். அவர் தவம் செய்தது பிறர் நலன் கருதி நன்மை விளைவிப்பதற்காக அல்ல. மாறாக மகிமை, சித்திகள், அதிகாரம் போன்ற தன்னுடைய பேராசைகளுக்காக. வெளியிலிருந்து மதிப்புக்குரிய யோகி போல தோன்றினாலும் உண்மையில் அவர் தனது சொந்த லாபத்தை மட்டுமே விரும்பும் ஒரு தீய மந்திரவாதி. யோகியின் தவத்தின் இறுதியில் அவர் ஒரு சக்தி வாய்ந்த நூலை கண்டடைகிறார். அதில் காணும் விடயம், வேதாளம் எனும் சக்தி கொண்ட ஆன்மாவை ஒரு யாகத்தில் ஈர்த்து அதை முழுமையாக கட்டுப்படுத்த முடியுமானால் மரணத்தை வெல்லும் சக்தி கிடைக்கும். அதாவது வேதாளத்தின் ஆவியை யாகத்தில் பயன்படுத்தினால் அவனுக்கு இறைவன் போன்ற சக்தி கிடைக்கும். இதை அறிந்த யோகி அந்த வேதாளத்தை பிடிக்க திட்டம் தீட்டுகிறார். ஆனால் யோகிக்கு அந்த வேதாளத்தை பிடிக்க முடியாது. ஏனென்றால் வேதாளம் மிகவும் ஏமாற்றும் புதிர் பேசும் ஆன்மா. வேதாளத்தை பிடிக்க வேண்டும் என்றால் தூய மனமும் துணிவான உள்ளமும் வேண்டும். அது யோகிக்கு கிடையாது. அந்த வேதாளத்தை பிடிப்பதற்காக ஒரு தூய உள்ளம் கொண்ட மனிதரை யோகி சிந்தித்துப் பார்க்கையில்தான் மன்னன் விக்ரமாதித்தனின் நினைவு யோகியின் சிந்தனைக்கு எட்டுகிறது. அதனால் அரண்மனைக்கு சென்று விக்ரமாதித்தனை சந்தித்து அவரிடம், நான் மக்களுக்காக, இந்த நாட்டின் வளத்துக்காகவும் தவம் இருக்கின்றேன். அந்த தவத்தின் இறுதியில் ஒரு யாகம் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வேதாளம் எனக்கு தேவை. அதை உங்களைத் தவிர வேறு யாராலும் அழைத்து வர முடியாது. ஆகையால் உங்களுடைய நாட்டு மக்களுக்காக அந்த வேதாளத்தை அழைத்து வர முடியுமா என்று கேட்கிறார். நாட்டு மக்களின் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்த விக்ரமாதித்தனால் அந்த வேண்டுகோளை நிராகரிக்க முடியவில்லை. அவரும் அதற்கு சம்மதிக்கிறார். யோகியின் உண்மையான முகம் தெரியாமல் யோகியின் வேண்டுகோளுக்கிணங்க விக்ரமாதித்தன் தன் பயணத்தை தொடங்குகிறார். அவருடைய நாட்டிலிருந்து சிறிது தொலைவில் இருந்த காட்டில்தான் அந்த வேதாளம் இருக்கிறது என்பதை அறிந்த விக்ரமாதித்தன் அந்த காட்டை நோக்கி நடைப்பயணம் ஒன்றை மேற்கொள்கிறார். அவருடன் யாரும் செல்லவில்லை. தனியாக பலரும் அஞ்சும் அந்த காட்டை நோக்கி தனது பயணத்தை தொடங்குகிறார். வழியெங்கும் அமைதி, அசையாத மரங்கள், விசித்திரமான காற்று, மனதில் பயத்தை ஏற்படுத்தும் அறிகுறிகள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து செல்கிறார். இறுதியாக ஒரு மரத்தில் ஒரு ஆன்மா தலைகீழாக தொங்கிக் கொண்டிருப்பதை காண்கிறார். அதன் அருகில் நெருங்கி செல்ல பலரும் துணிவதில்லை. ஆனால் துணிந்த மனதுடன் விக்ரமாதித்தன் அந்த ஆன்மாவை நெருங்கி செல்கிறார். வெள்ளை நிறத்தில் உறைந்து போன உருவம் போல் தெரிந்த அந்த ஆன்மாவை நெருங்கிய போது அந்த வேதாளம் உரக்க சத்தத்தில் சிரிக்கிறது. மரத்திலிருந்து வேதாளத்தை இறக்கி தன் தோளில் சுமந்து கொண்டு செல்ல ஆரம்பிக்கிறார் மன்னன் விக்ரமாதித்தன். ஆனால் வேதாளம் சிரித்து கொண்டே இருந்தது. சிறிது நேரத்தில் மன்னனை நோக்கி தனது கேள்விகளை எழுப்பத் தொடங்கியது. உலகம் போற்றும் மன்னா, ஏன் என்னை இந்த மரத்திலிருந்து இறக்கி உன் தோளில் சுமந்து கொண்டு செல்கிறாய்? நானோ சிதைக்கான ஆன்மா. வேதாளத்தைப் பற்றி அறிந்த மன்னன் மௌனமாக இருந்தார். ஆனால் வேதாளம் மன்னனை பார்த்து, சரி, உன்னுடன் நான் வருகிறேன். ஆனால் அதற்கு முன் நான் உன்னிடம் வைக்கும் கேள்விகளுக்கு பதிலை அளிக்க வேண்டும். இது புதிர் கலந்த ஒரு கேள்வியாக இருக்கும். இந்த கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லத் தவறும் பட்சத்தில் உன்னுடைய தலை வெடித்து சிதறும். நீ பதில் சொன்னால் நான் மீண்டும் மரத்தை நோக்கி செல்வேன். இறுதியாக என் கேள்விகள் அனைத்திற்கும் சரியாக நீ பதில் சொன்னால் நான் உன்னுடன் பயணத்தை தொடருவேன் என்றது. அதற்கு விக்ரமாதித்தன் சம்மதித்தார். தன்னுடைய முதல் கேள்வியை கேட்கத் தொடங்கியது வேதாளம். ஒரு நகரத்தில் மூன்று அழகான ராஜகுமாரிகள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே வீரனையே காதலிக்கிறார்கள். அந்த வீரனும் அவர்கள் மூவரையும் விரும்புகிறான். ஆனால் எதையும் வெளிப்படுத்தவில்லை. ஒரு நாள் அந்த வீரன் போருக்கு சென்றார். சில நாட்கள் கழித்து போரில் வெற்றி பெற்று தன்னுடைய நாட்டிற்கு திரும்பி வந்தார். மூன்று பெண்களும் அவரை திருமணம் செய்ய தயாராகிறார்கள். அப்போது ஒரு கேள்வி எழுகிறது. இந்த மூவரில் யார் உண்மையான அன்புக்குரியவள்? யாரை அந்த வீரன் திருமணம் செய்ய வேண்டும்? வேதாளத்தின் இந்த கேள்விக்கு விக்ரமாதித்தன் பதில் கூறத் தயாரானார். மூவரும் வீரனை விரும்பினாலும் அவர்களில் ஒருவர் போருக்கு போன வீரனுக்காக தினமும் பூஜை செய்து விரதம் இருந்து அவனது பாதுகாப்பை வேண்டிக் கொண்டாள்.
மற்ற இருவரும் அவனை நினைத்து வெறுமனே காதலித்தார்களே அன்றே. அவனுக்காக மனம் மாறி பிரார்த்தனையோ விரதமோ இருக்கவில்லை. ஆகையால் அந்த நபரிடம் உண்மையான அன்பு கொண்டவளே திருமணத்திற்கு தகுதி உடையவள். இந்த பதிலை கேட்ட வேதாளம் சிரித்துக்கொண்டு மரத்திற்கு பறந்து சென்றது. இவ்வாறு இருபத்தி ஐந்து கதைகள் ஒவ்வொன்றும் புது புது புதிர்களை கொண்டிருந்தது. நீதியை பின்பற்றி மன்னர் விக்ரமாதித்தன் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் அளித்தார். வேதாளம் தன்னுடைய இருபத்தைந்தாவது கேள்வியை கேட்டு முடித்தது. அதற்கும் சரியாக விக்ரமாதித்தன் பதில் அளித்தார். மன்னன் விக்ரமாதித்தனின் அறிவு கூர்மையை பார்த்து வியந்த வேதாளம் அவரிடம் யோகியை பற்றிய உண்மையை கூறியது. அந்த யோகி தர்மத்திற்காக யாகம் செய்யவில்லை. தீய நோக்கத்துடன் தான் என்னை அழைத்து வருவதற்கு உன்னை இங்கு அனுப்பியுள்ளார். யாகத்தில் என் ஆன்மாவை நிவேதனம் செய்வதற்கு முன்பு உன்னை உயிருடன் பலியாக்க வேண்டும் என்பதே அவன் திட்டம். இதன் மூலம் அவருக்கு மாபெரும் சக்தி கிடைக்கும். அந்த யோகியால் என்னை நெருங்க முடியாது. என்னை பிடிக்க தூய மனமுள்ள ஒரு மனிதர் தேவை. அதனால்தான் உன்னுடைய உதவியை அவர் நாடினார். அதைத் தவிர அதில் எந்த நல்ல எண்ணங்களும் இல்லை. இதை அறிந்த விக்ரமாதித்தன் ஒரு நிமிடம் அதிர்ந்து போனாலும் வேதாளம் கூறிய உண்மையை புரிந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து வேதாளம் யோகியின் திட்டத்தை முறியடிப்பதற்கான ஆலோசனையை மன்னன் விக்ரமாதித்தனிடம் தெளிவாக கூறுகிறது. இதை அறிந்த விக்ரமாதித்தன் வேதாளத்தை அழைத்துக் கொண்டு யோகியின் இருப்பிடம் நோக்கி செல்கிறார். யோகி இவர்கள் இருவரையும் கண்டவுடன் மிகுந்த சந்தோஷத்துக்கு உள்ளாகிறார். நான் எண்ணியதை விட நீ மிகவும் திறமைசாலியான மன்னன் என்று விக்ரமாதித்தனை மனமாற பாராட்டுகிறார். அதனைத் தொடர்ந்து தனது யாகத்தை தொடங்குகிறார் யோகி. அந்த யாகம் அதிகார சித்திகளை, அதாவது அஷ்டம சித்திகள் பெறும் வகையில் உருவாக்கப்பட்டதோடு வேதாளத்தின் ஆன்மாவை நிவேதனம் செய்வதன் மூலம் அமரத்துவ சக்தி பெறவே செய்யப்பட்டது. அந்த வேளையில் வேதாளத்தின் அறிவுரையின்படி யோகி கண்களை மூடி தியானத்தில் இருக்கும்போது யோகிக்கு தெரியாமல் அவர் பின்புறம் வைத்திருந்த மந்திர சக்தி நிறைந்த திரிசூலத்தை எடுத்து மந்திர சக்கரத்தை அழித்து விடுகிறார் விக்ரமாதித்தன். திடீரென கண் விழித்த யோகி இவை யாவையும் கண்டு குழப்பமடைந்து தனது உண்மையான குணத்தை வெளிப்படுத்துகிறான். அந்த வேளையில் விக்ரமாதித்தன் அவனை மந்திர வட்டத்தின் உள்ளே தள்ளி அவனுடைய சக்திகளை அவனிடம் இருந்து பிரித்தெடுக்கிறார். இதனால் யோகி முற்றாக சக்தி இழந்தவனாக மாறுகிறான். அவரால் இனி எதுவும் செய்ய இயலாது. வேதாளத்தின் ஆலோசனைப்படி யோகியின் யாகம் முற்றிலும் தோல்வியடைந்தது. பின்னர் வேதாளம் மன்னர் விக்ரமாதித்தனை நோக்கி, உனது புகழ் எங்கும் பரவும், உன் ஞானமும் அறிவும் உலகமெங்கும் ஒளிரும் என்று வாழ்த்தி முக்தி அடைந்து போகிறது. அதாவது பந்தனமிலிருந்து விடுபட்டு பரமோன்மதி அடைகிறது. மன்னன் விக்ரமாதித்தன் தனது மக்களுக்கான பயணத்தை தொடர்கிறார்.
மக்கள் போற்றும் மாவீரனாக வாழ்ந்தார். நீதிமிகு அரசராகவும் ஞானியாகவும் தர்மத்துவம் வாய்ந்த தலைவராகவும் வரலாற்றில் நிலைத்தார். இதுதான் பிரபலம் வாய்ந்த விக்ரமாதித்தன் மற்றும் வேதாளம் பற்றிய சுவாரஸ்யமான கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Like பண்ணுங்க. இதைத் தொடர்ந்து உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்டில் பகிருங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.